இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமே வாசிக்கிறோம். இந்த சத்தத்திற்கு, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால் சொல்லப்படுகிற ஆசீர்வாதம். உபாகமம் இருபத்தெட்டு பதினைந்து சொல்லுகிறது, சொல்லப்படுகிற ச தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் இருந்தால் கூறப்படுகிற ஆசீர்வாதம் சாபங்களாய் மாறி சாபங்கள் வரும். அந்த சாபத்திலே ஒன்று தான் இந்த உபாகமம் இருபத்தெட்டு நாற்பத்தெட்டு. சகலமும் குறைவுபட்டு போகும், சகலமும் பட்டினியாக கிடைப்பீங்க, கடங்காரன் வர்றான், இருப்பு நுகத்தடிகளை வைக்கிறான், அது இதுன்னு எல்லாம் பற்றாக்குறையிலே வரும், குறைவுகள் அதிகமாக வருது. காரணம் என்ன? செவி சாய்க்கிறது இல்லை. செவி சாய்க்காததுக்கு இவ்வளோ பிரச்சனையா? ஆமாம், வேதம் சொல்கிறத நான் சொல்கிறேன். அவர் சிலுவை மரத்திலே நமக்காக ஐஸ்வர்ய சம்மந்தராய் நாம் வருவதுக்கு தான் அவர் தரித்திரரானார். ஆனால் அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற விசுவாசிகள் ஏன் இன்னும் தரித்திரத்தில் இருக்கிறாங்க? இது செழிப்பு உபதேசம்லாம் இல்லை, இது வந்து ஆரோக்கியமான உபதேசம். சிலுவையில் கர்த்தர் சொல்கிறாரு, அதாவது எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின்படி ரோமரில் வாசிக்கிறோம், அவர் நம் நிமித்தம் தரித்திரானார். அதுவும் எதுக்கு? நாம் ஐஸ்வர்ய சம்மந்தராக இருக்கும்படி அவர் தரித்திரரானார் இல்லையா? சிலுவை நோக்கி பார்க்கிற விசுவாசிகளுடைய வாழ்க்கையில தரித்திரம் மறுபடியும் வருவதற்கான காரணம் என்னென்னா, சிலுவைக்கு ஒன்று உபதேசத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை வாழல. ஏன் வாழல? செவி சாய்த்தல் இல்லை. இது சுபாவம் சம்பந்தப்பட்ட காரியம். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் என்றால் மன ஆத்மாத்மான சம்பந்தப்பட்ட விஷயம். இது மதம் இல்லை, மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல சகலமும் குறைவுபட்டு போகிறது. கேட்டால் இது பிரச்சனைக்கு பல காரணங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பான் மனுஷன். ஆனால் மூல காரணம் என்னென்னா இதுதான் மேட்டர். ஒன்று இப்போ கொண்டு கெட்டு போகல, உட்கார்ந்த இடத்துலேருந்து உட்கார்ந்து எந்த இந்த சத்தத்தை கேட்கிற இடத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இது வரைக்கும் உங்களுடைய சத்தத்தை கேட்டதில்லை, இப்போ கேட்கிறேன், இப்போ நான் கீழ்ப்படிகிறேன், செவி சாய்க்கிறேன், தயவு செய்து என்னை மன்னிங்கன்னாக்கா கர்த்தர் மன்னிச்சு இழந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு திரும்ப வரும். அதே சமயத்தில் பூமியில் உங்கள் நாட்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாக வாழணும். இல்லைன்னா வாழ்க்கையில் வர பெரிய பனிஷ்மெண்ட் என்னன்னு கேட்டால், நம்ம எடுக்கிற எல்லா காரியம் வாய்க்காதே போகும். எது செஞ்சாலும் தோல்வி. எப்போ உங்களால் வீட்டு வாடகை கொடுக்க முடியல, உங்கள் நீங்கள் இருக்கிற ஒரு இடத்துக்கு உங்களால் வாடகையே கொடுக்க முடியல, என்ன உங்களுடைய ஆகாரத்தை உங்களால் சம்பாதித்து கொள்ள முடியல, உங்கள் கையின் பிரயாசத்துக்கு உங்கள் இருக்கிற ஒரு திறமையை பணமாக்க முடியல அப்படின்றப்பவே தெரிந்து கொள்ளுங்க, நம்ம செவி சாய்க்க தவறிட்டோம், தூரமாக போயிட்டோம் ஆண்டவரை விட்டுன்னு. ஆலயத்துக்கு வரலாம், ஆலயத்தில் அங்கத்தினராக இருக்கலாம், எல்லாமே நெருங்கி நீங்கள் பழகலாம் கிறிஸ்துக்குள்ளே. ஆனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் சோதித்து பார்க்கணும். ஏன் அந்த குறை வந்து கொண்டிருக்கிறது? ஞானக்குறைவு, ஆவிக்குரிய ஞானக்குறைவு. ரெண்டாவது அதில் வந்து செவி சாய்த்தல் இல்லை. அதனால தான் நிறைய பேர் ஞானஸ்நானத்தை பின்வாங்கி போகிறதுக்கான காரணம் என்னென்னா, பூர்ணமாக ஊரில் வசனத்திலேயே உபதேசத்துலையும் திடீர்னு நம்பர்ஸ்க்காக ஞானஸ்தானம் கொடுத்துட்டு கடைசியில் அது நஷ்டமாயிடுது தான் மிச்சம்.